ஒரு வாலிபர் பார்த்தீங்கன்னா திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஐந்து பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டிருக்காரு. என்ன நடந்திருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே கிராம பகுதியைச் சேர்ந்தவர் உமேஸ்வரன், வயது இருபத்தி ஆறு ஆகுது. இவர் பார்த்தீங்கன்னா பிஏ பட்டப்படிப்பையும் முடிச்சிருக்காரு. அரசு வேலைக்காகவும் காத்திருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு அந்த கிராம பகுதியில் ஒரு சிறிய அளவில் பெட்டி கடையும் நடத்தி வருகிறதா கூறியிருக்காங்க. இவருக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் ஆன நிலையில் கணவர் நடத்தையில் சந்தேகம் காரணமாக அவரது செல்போனை எடுத்து மனைவி ஆய்வும் செஞ்சிருக்காங்க. இதில் இருவருக்கும் மோதல் ஏற்பட்டு கணவரையும் பிரிஞ்சு சென்றிருக்காங்க அவரோட மனைவி. பெற்றோருடன் வசித்து வந்த உமேஸ்வரன் அண்மையில் செல்போன் ரீசார்ஜ் செய்யும் பணியில் செஞ்சு வந்திருக்காரு. ரீசார்ஜ் செய்ய வரும் பெண்களிடம் போனில் பேசுவதற்காக பணம் வாங்காமல் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. அந்த பெண்களுக்கு இரவு நேரத்தில் வாட்ஸ்அப் மெசேஜ் செய்து வந்துள்ளார். இதனிடையே அருகில் உள்ள பழங்குடியின கிராமத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவிகளும் ரீசார்ஜ் செய்ய வரும்போது அவர்களுக்கு ஆசை வார்த்தைகள் கூறி மெசேஜும் செஞ்சு வந்திருக்காரு. ஒரே பழங்குடியின கிராமத்தைச் சேர்ந்த ஐந்து மாணவிகளிடம் தனித்தனியாக பேசி திருமணம் செய்து கொள்வதாக கூறி பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் மாணவிகளுக்கு இது குறித்து உண்மைகள் தெரியவே என்னுடன் மட்டும்தான் பழகி வருகிறார் என ஒருவருக்கொருவர் சண்டையிட்டிருக்காங்க அந்த மாணவிகள். அதன் பிறகு உமேஸ்வரன் தங்களை ஏமாற்றி உல்லாசமாக இருந்ததும் அந்த மாணவிகளுக்கு தெரிய வந்திருக்கு. இதையடுத்து அந்த மாணவிகள் குழந்தைகள் நல பாதுகாப்பு துறைக்கு ஒன் ஜீரோ டபுள் நைன் என்ற எண்ணுக்கு செல்போனில் தொடர்பு கொண்டு உமேஸ்வரன் குறித்த புகாரும் தெரிவிச்சிருக்காங்க. அதிகாரிகளான ஐந்து பேர் கொண்ட குழுவினர்கள் விசாரணையும் தொடங்கியிருக்காங்க. அப்போது முதலில் மறுத்த உமேஸ்வரன் ஒரு கட்டத்தில் ஐந்து மாணவிகளிடமும் உல்லாசமாக இருந்ததை ஒப்புக்கொண்டிருக்காரு. இது குறித்து குன்னூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் குழந்தைகள் பாதுகாப்பு குழுவினர் புகார் தெரிவித்த நிலையில் அதன் பேரில் போக்சோ வழக்கில் உமேஸ்வரனை கைது செய்யப்பட்டு இப்போ குன்னூர் சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம டெய்லியும் கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.